பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ போயிட்டு நம்ம கவுன்சிலரை பாக்யா பார்க்குறாங்க இல்லையா? அங்கே போனால் அவர் நல்ல பாட்டு பார்த்துக்கிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கார். உடனே இங்கே வந்து பாக்யா பார்க்குறாங்க. பார்த்த உடனே என் பையன் அடித்து ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் கேஸ் கொடுத்துருக்கீங்க, இங்கே வந்து பார்த்தா நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு உடனே, ஏ என்ன ஓவராக பேசுகிற, வந்த விஷயத்த சொல்லு அப்படின்றாங்க. எங்கே உன் பையனை கூட்டிகிட்டு வரலையா? ஓ அவன் தான் ஜெயிலில் இருக்கானா அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணுறாரு கவுன்சிலர். இப்போ பாக்யா வந்து சொல்கிறாங்க, சரி விட்டுடலாம், உங்கள் மேலே நான் கொடுத்துருக்க கேஸை வந்து நான் வாபஸ் வாங்கிடுறேன், அதே மாதிரி என் பையன் மேலே நீங்கள் கொடுத்துருக்க கேஸையுமே வாபஸ் வாங்கிருங்க, ரெண்டு பேரும் சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு ஒன்று தெரிஞ்சுக்கோ பாக்யா, இத்தனை வருஷமாக என் மேலே எவனும் கை வச்சது கிடையாது, எனக்கு அவ்வளோ மரியாதை. உன் பையன் கை வச்சிருக்கான் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவன் ஜெயிலே கிடக்கட்டும், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஒன்று சொல்லட்டுமா, நீனும் கேஸை வாபஸ் வாங்காத, நானும் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே இதுக்கு நான் என்ன தான் வந்து உங்களுக்கு பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்கும்போது, இப்போ உன்ட்ட டீலிங் பேசுறதுக்கு வர சொன்னேன், எதுவும் என்னால் செய்ய முடியாது, நீனும் எதுவும் பண்ணாத, ஒழுங்காக கிளம்பி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து மிரட்டுறாரு கவுன்சிலர். ஸோ இதனால் பாக்யா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பவுமே அப்படியே வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மினிஸ்டருக்கு அந்த பர்த்டேக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் அடித்து ஒட்டியிருக்காரு போஸ்டர்லாம். அதை பார்த்த உடனே நம்ம மினிஸ்டர்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க பாக்யா. ஸோ இனி வரப்போகிற எபிசோடெல்லாம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி வந்து சுதாகர் தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து பாக்யாக்கு தெரிய வரப்போகுது. தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக அதிர்ச்சி ஆவாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே மினிஸ்டரால் அதாவது சுதாகர் வந்து ஏற்கனவே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா பார்த்து நக்கலாக ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பார். அதையுமே வந்து பாக்யா நோட் பண்ணியிருப்பாங்க. இனிமேல் அந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ண வந்தாங்கல்ல மினிஸ்டர், அந்த மேடம் வச்சு பாக்யா வந்து மூவ் பண்ணுறதுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் இனியாவோட லைஃப் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுவுமே ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு வந்து இனியா எல்லா விஷயமுமே தெரிஞ்சுப்பாங்க. எப்படிப்பட்டவன் நிதிஷ், அதாவது ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது, ஏற்கனவே ட்ரக்ஸ் விஷயத்தில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி சுதாகர் ரொம்பவே டாமினேட் பண்ணுறாரு நம்மளை அப்படிங்கிற விஷயமுமே தெரிஞ்சுப்பாங்க. ஓடி வந்து பாக்யாட்ட அழுக போகிறாங்கம்மா, இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்குமா நிதிஷ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே வந்து பயங்கரமாக வெடிப்பாங்கல்ல பாக்யா. ஸோ இதனால போயிட்டு கோவப்பட்டு கத்துறாங்க ஈஸ்வரிட்ட. அப்போவே சொன்னேன் இந்த குடும்ப சம்மந்தம் நமக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது, நிதிஷ்க்கு வந்து எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்த போகிறாங்க, அழுக போகிறாங்க. ஸோ இதனால ஈஸ்வரி வந்து எப்போவுமே அறிவில்லாமல் பேசுகிற ஈஸ்வரி இதுலேயுமே என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா வந்து பெரிய இடத்துல இதெல்லாம் சகஜம் தான், நம்ம தாம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வாழ்க்கைனா கஷ்டமும் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும் அப்படின்னு பழைய பஞ்சாங்கம் மாதிரி ஈஸ்வரி பேச போகுது. கண்டிப்பாக ஈஸ்வரி வந்து பாக்யா வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் இனியோட லைஃப்லையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போ, பொறுத்து போ அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து இந்த சீரியல் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சீரியல் முடியணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.